ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. கல்பனா'ஸ் ஃபுட்ஸில் அரிசி உப்புமா மிக்ஸ். இது வந்து பாரம்பரிய அரிசி, தூய மல்லி அரிசி, பச்சரிசி, அதில் வந்து உப்புமா மிக்ஸ் செய்திருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு கப் எடுத்துக்கினேன். ரவை மாதிரி உடச்சி மிக்ஸ் பண்ணியே சேல்ஸ் பண்ணுறோம். அரிசி உப்புமா மிக்ஸ் நல்லா ரவை மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய், விருப்பப்பட்டால் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கணும். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ வந்து நம்ம காஞ்ச மிளகா ரெண்டு எடுத்துருக்கேன் நான், ரெண்டு நாளாக கிள்ளி போட்டுக்கலாம். விருப்பப்பட்ட காரம் வேணுன்றவங்க இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு, நாங்கள் வந்து இந்த உப்புமாவுக்கு வெங்காயமே போட மாட்டோம். உங்கள் விருப்பம் வெங்காயம் போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் போடாத செய்வோம் நாங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஒரு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி. நான் ரெண்டு கப்பு போட்டிருக்கிறதால எட்டு கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதில் அப்படியே விட்டுறேன். இது பாரம்பரிய அரிசின்றதால தண்ணி கொஞ்சம் நிறைய தான் பிடிக்கும். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ரவை உப்புமாவுக்கு எப்படி நம்ம கொஞ்சமாக போய்ட்டு கலரினே இருப்போமோ அதே மாதிரி தான் போட்டு கலர்னால் கட்டி தட்டாத நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் அது மாதிரி கலந்துனே இருந்துட்டு, நீங்கள் குக்கரில் செய்கிறவங்களா இருந்தால் அப்படியே விசில், ஒரே ஒரு விசில், குக்கர் மூடி ஒரு விசில் போட்டால் போதும். நான் வந்து குக்கர் மூட மாட்டேன், அப்படியே தான் வச்சு சிம்மில் வச்சு மூடி வச்சுடுவேன். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு ஏழு நிமிஷம் வச்சுருப்பேன் நான். அப்படியே நல்லா பூத்து வந்துடும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசில் விட்டுடுங்க போதும். நான் வந்து இப்போது தட்டு வச்சு மூடி மூடி வச்சுடுவேன். அப்படியே ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நடுவில் கூட திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஆனால் குக்கர் வச்சு மூடிட்டால் திறக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. கரெக்டாக ஏழு நிமிஷம் இருந்துச்சு. சிம்மில் தான் வச்சுருந்தேன். அப்படியே நல்லா ரவை உப்புமா மாதிரி மேலே பூத்து வந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து கேரட் போட்டுக்கலாம், தேங்காவும் போட்டுக்கலாம். நான் வந்து கேரட் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் மூடி இருந்தால் போதும். திறந்துட்டு இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சு நல்லா கலரிக்கலாம். அவ்வளோதான், உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு. பாரம்பரிய அரிசி, தூய மல்லி அரிசியில் செய்த உப்புமாவு மிக்ஸ் இது. அரிசி உப்புமா மிக்ஸ்.
எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான டிஃபனும் கூட. இது வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது பாருங்கள், ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.